வணக்கம் மக்களே. பரந்தூரில் தளபதி விஜய் அவர்கள் மக்களை சந்திச்சார். ஸோ அது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த இம்பேக்ட் வந்து இன்னுமே வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான சூழலையும் அதுக்கான மாற்றத்தையும் வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் சூஸ் பண்ணது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான பதில்கள் வந்து பல பேர்கிட்டருந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்காரு தளபதி விஜய். அங்கே உள்ள மக்களுக்கும் வந்து இது ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் பேசாத இந்த டாப்பிக்கை பற்றி இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்கிறது ஒரு நம்பிக்கையான விஷயம்தான். ஸோ அவங்களுக்கு அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. ஸோ அந்த பதிமூணு கிராமத்து மக்களும் வந்து இப்போ வந்து தளபதி விஜய் பக்கம் திரும்பியிருக்காங்க. ஸோ எப்படி வந்து மீடியாஸ் எல்லாமே தளபதி விஜய் வந்ததான் வந்து அந்த ஊரை வந்து சுற்றி காமிச்சாங்களோ அதே மாதிரி மக்களும் வந்து இப்போ வந்து தளபதி விஜய் பக்கம் வந்திருக்காங்க. ஸோ லோக்கல் மீடியாலேருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் எல்லாருமே வந்து பரந்தூர் பக்கம் தான் போயிருந்தாங்க அன்னைக்கு ஒரு நாள். ஸோ தளபதியோட இம்பேக்ட் வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு கிரியேட் பண்ணியிருக்கு அரசியலில். இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா தளபதியோட அடுத்த நகர்வு என்னவா இருக்கும், அவருடைய கள அரசியல் என்னவா அமைய போகுது, ரெண்டாவது கள அரசியல் என்னதான் இருக்க போகுது, எந்த பிரச்சனைக்காக அவர் நிற்க போகிறாரு அப்படிங்கிறத கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்டருந்து வர்றது ஒரே ஒரு இடம் தாங்க, வேங்கை வயல் அப்படிங்கிற இடத்த பற்றி தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து தளபதி போய் விசிட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமாக இருக்குது. வேங்கை வயல் மக்களும் வந்து காத்துட்ருக்காங்க தளபதிக்காக. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு நகர்வை பண்ணாரு அப்படின்னா இன்னும் மேலும் ஒரு அரசியலில் மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுங்கிறதுல எந்தவித சந்தேகமே கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா தளபதியும் வந்து அந்த முடிவை எடுத்திருக்கதாகவும் நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ தளபதியோட அடுத்த விசிட் வந்து அரசியல் ரீதியான கள அரசியலை வந்து வேங்கை வயல் மக்களை போய் சந்திக்கிறதா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சந்திக்கணும். ஏன்னா வந்து இது வரைக்கும் யாருமே போய் பார்க்கல. அட்லீஸ்ட் பரந்தூர் மக்களுக்காக முப்பத்தஞ்சு பேர் போய் பார்த்துருக்காங்க அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்க. பட் வேங்கை வயல் மக் பிரச்சனைக்கு வந்து யாருமே இன்னும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தளபதி வந்து இந்த ஸ்டாண்டை எடுத்தாருன்னு அப்படின்னா அங்கே உள்ள மக்களுக்கும் வந்து ஒரு திருப்பு முனையாக அமையுங்கிறதுல எந்த வித சந்தேகமே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. மோஸ்ட்டாக அடுத்த நகர் வந்து வேங்கை வயல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.